ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ஆங்கில புத்தாண்டுலாம் வந்து சிறப்பாக நம்ம அனைவரும் இருப்போம்னு நினைக்கிறேன் இப்போது பார்த்திங்கன்னா நம்ம தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இப்போது தை மாதம் வந்துருக்கு ஸோ அந்த தை மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது மேலும் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் என்னென்ன பாதிப்புகள் சரிங்களா யார் உச்சத்தை தொட போகிறார் அப்படின்ற விஷயங்கள் பத்தியும் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்ப்போம் இந்த தை மாதம் தை தை மாதம்னா மாதத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பதினஞ்சாம் தேதி வந்து தை மாதம் பிறக்குது அப்படி பார்த்தா வியாழக்கிழமை குரு பகவான் சோ குருதினத்தில் தை மாதம் எல்லாருக்கும் செல்வ செழிப்புகள் ஏற்படும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம் மேலும் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டு தை அமாவாசை வருது ஸோ தை அமாவாசை தை மாதம்னாலே தட்சிணாயம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம் ஸோ இந்த உத்தராயணம் தட்சிணாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுருக்கோம் நம்ம தேவர்களுக்கு இந்த காலை பொழுது இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாதம் சரிங்களா போன மாதம் மார்கழி மாதம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட காலை பிரம்மமுகூர்த்த நேரம்னு சொல்லுவோம் முகூர்த்தம் முடிஞ்சு இந்த தேவர்களுக்கு இப்போ என்ன இருக்குது காலை விடியற் காலை பொழுதுதான் அந்த உத்தராயண காலம் ஸ்டார்ட் ஆகுது தை மாதம் ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் ஒரு எழுச்சி மிக்க ஒரு நாளாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா புது வீடுக்கு கிரகபூசம் பண்ணுறதுக்கு கல்யாணத்துக்காக தேதி குடிக்கிறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க கல்யாணத்துக்காக புதுமணி தம்பதிகள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த தை மாதத்துக்காக அனைவருமே ஏன்னா கதிரை அறுப்பாங்க பொங்கல் திருவிழா இருக்குது உழவர் திருவிழா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் ஏன்னா இப்போ அந்த உழவன் இல்லைன்னா நம்மளால் எந்த விதமோ பொருளையும் சாப்பிட முடியாது எதையும் யூஸ் பண்ண முடியாது ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குதுன்னு சொல்லலாம் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை மாதத்தில் பொங்கல்லாம் வச்சு சிறப்பாக நம்மளோட தென்னிந்திய பகுதியில் நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம் இது மட்டும் இல்லாமல் இப்போது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் இந்த தை அமாவாசை வருது பாருங்கள் இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம் இதுக்கு முன்னாடி அமாவாசைலாம் வந்துச்சு மாலை அமாவாசைலாம் முடிஞ்சிருச்சு இப்போ தை அமாவாசை வருது ஸோ மாலி அமாவாசை டைமில் யாராவது எதாவது பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த தை அம்மாவாசை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள் சரிங்களா அவங்களோட பிள்ளைகளையோ சொந்தக்காரங்களோ பார்க்கறதுக்கு பத்துவாக தான் வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் தை அம்மாவாசையில் வீட்டில் படையில் வச்சு ஸோ ஒரு துணி சரிங்களா ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலை ஒரு வேட்டி டவல் இது மாதிரி தான் வச்சு படைக்கணும் சேலை கூட ஒரு ஜாக்கெட் பெட்டு இது மாதிரி வச்சு தான் கடவுளுக்கு படைச்சிட்டு கடவுள்னா ரொம்ப முன்னோர்கள் ஏன்னா அவங்க தானே இப்போ கொடுத்த காக்க போகிறவங்க ஸோ அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அது மூலயமா சரிங்களா நாலு பேருக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கு இல்லை ஒரு ஒன்பது பேருக்கு உணவு தானம் பண்ணுங்கள் உணவு தானால் யாருக்கு தேவை இருக்கோ இப்போ கோவிலில் கொடுக்குறாங்க பாருங்கள் அது வந்து பிரசாதம் அது வீட்டிலேயே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க அங்கே ஒரு பிரசாதமாக அதை வாங்கிக்கிறாங்க கடவுள்கிட்டேருந்து பட் இந்த உணவு தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா யாருக்கு தேவை இருக்கும் அன்றாட உணவை கிடைக்க முடியாமல் இருக்கும் சில பேருக்கு ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நம் முன்னோர்களுக்கு இது மு நம்மளோட காலகட்டத்தில் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருந்திருக்கும் சூழ்நிலைகள் தடுத்திருக்கும் அந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தியாகி அவங்க மனது குளிரும் ஸோ அதனால் கண்டிப்பாக தைமா தை அமாவாசைக்கு முடிந்த அளவில் உணவு தானம் பண்ணுங்கள் ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க அதோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கணும்லாம் இல்லை அஞ்சு ரூபா இருக்கலாம் பத்து ரூபா இருக்கலாம் ஐநூறுரூபா இருக்கலாம் அஞ்சாயிரூபா என்ன இருக்கலாம் ஒருவரோட பசி ஆற்றுங்கள் என்னால் சாப்பாடுலாம் வாங்கி தர முடியாது நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்றது பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை க வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சரிங்களா காகத்திற்கு வைக்கலாம் ஸோ வீட்டு வெளியே காகா வரும் பார்த்திங்களா காகாவுக்கு வைக்கலாம் அதுவும் முடியலையா சின்ன எறும் எறும்புங்களாம் குடி குடி எறும்பு அந்த எறும்புகளுக்கு உணவு அளிக்கலாம் ஸோ அந்த தை மாதத்தில் முடிந்த அளவு முடிந்த அளவு என்ன பண்ணணும் ஸோ உணவு தானியங்கள் அதை உயிரினத்தை எந்த தான் பரவாயில்ல அளவுகள்லாம் இல்லை எறும்பு கொடுத்தாலும் சரி பசுமாடு கொடுத்தாலும் சரி காகத்துக்கு கொடுத்தாலும் சரி இல்லை மனிதர்களுக்கே கொடுத்தாலும் சரி ஏன்னா கடவுள் வந்து தனியாக வரமாட்டார் மனித தான் வருவார் அப்போ நம்ம தான் வந்து யாருக்காவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த தை மாதத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் உழவர்கள் அனைவருக்கும் யாரெல்லாம் விவசாயம் செஞ்சிட்டு இருக்காங்களோ உற்பத்தி துறையில் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தணும் நம்பளும் சரிங்களா ஸோ மற்றவங்க தான் பண்ணணும்ல நம்ம அனைவருமே அவங்களுக்கு வந்து நன்றிக்கடன் பட்டவர்கள் உழவர்களுக்கு எல்லாமே நன்றி நன்றிக்கடன் செலுத்த வேண்டிய மாதமாக எப்பவுமே நன்றிக்கடன் செலுத்தணும் இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம பர்த்டே கொண்டாலும் பார்த்தீங்களா அது போல ஒரு நாள் தான் இந்த நாள் கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் உள்நாட்டு சரிங்களா உள்நாட்டு உற்பத்தியிலான பொருட்களை வாங்குவதே ஒரு கடமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருடத்தில் அனைவருக்கும் இதை என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக கூட வச்சுக்கோங்க மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நடைபெறும் தொழில் தொடங்குறதுக்காக காத்துட்ருப்பீங்க அதுக்காக நல்ல நேரங்களை குறித்து உங்களுக்கு சாதகமான உங்களோட சுய ஜாதகத்துக்கு சாதகமான சரிங்களா ஸோ அந்த ஜாதக சாதகமான தேதிகளை குறித்து உங்களோட சுய தொழில்கள் இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ண போகிற டேட்டு புது வீட்டுக்கு போக போறீங்களா அதுக்காக வாழ்த்துக்கள் திருமணத்தில் இணைய போகும் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள் இது எல்லாம் விஷயங்களும் சமய சடங்குகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இந்த தை மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாக நடைபெற அடியனின் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய தை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி கன்னிக்கு பார்த்தீங்கன்னா புதபகம் வந்தால் ஒருவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி அஞ்சில் இருக்கிறார் ஸோ மனசு பார்த்திங்கன்னா பலவிதமான எண்ணங்களில் ஓடிட்டே இருக்கும் ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது அது நடக்கலை இது நடக்கல பண பிரச்சனைகள் இருந்தது வேலை பிரச்சனை இருந்தது திருமணம் நடக்கல குழந்தை இல்லை இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இப்போது தை மாதத்துலேயாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்திங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு மன போராட்டங்கள் கொஞ்சம் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது விலகக்கூடியதுன்னு என்ன அர்த்தம் ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா ஹை லெவல்க்கு போகும் அப்புறம் அங்கே போய் டாக்டரை பார்ப்போம் அப்போ அங்கே வந்து ஸ்டாப் பண்ணி அனுப்புவார் இந்த தை மாதம் கண்ணீராசி அன்பர்களுக்கு அத்தைக்கு ஒரு காலகட்டம் ஸோ விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் போகுது அப்போ என்ன பண்ணோம் முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியமாக ப செய்யக்கூடியவது கண்ணிராசி அன்பர்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் தை அமாவாசை வருது பித்திரு தர்ப்பணம் கொடுங்க சரிங்களா முன்னோர்களுக்காக படையில் வச்சு அவங்களை வணங்குங்க யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உணவு தானங்கள் பண்ணுங்க உணவு தானங்கள் காக்கைக்கோ எறும்புக்கோ ஆடு மாடு எதா இருந்தாலும் சரி மனிதனுக்கோ யாருக்காவது உணவு தானங்கள் செய்யுங்க ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அதற்கான நிவர்த்தி உங்க கையிலே தான் இருக்கு சரிங்களா ஸோ இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அதிபதி ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி புத பகவான் உங்களுக்கு அஞ்சில் சஞ்சிருக்கிறத கூடவே சுக்குரன் இருக்கார் செவ்வாய் இருக்கார் சூரியன் விரை சூரியனும் இருக்கார் அப்ப விரையாத சூரியன் இருக்கனால விரயங்கள் மன விரயம் ஏற்படும் மனதுல பார்த்தீங்கன்னா ஆயம் என்ன போகும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் சரிங்களா டாக்குமெண்ட் கையெழுத்து பேங்க் ரிலிட்டடான விஷயங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க இல்ல கடன் வாங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு குலப்ஸா இருக்கும் புதிய முயற்சி செய்யலாமா வேண்டாமா இது போல விஷயங்கள் எல்லாமே மனதில் குழப்பத்தோடு இருக்கும் அதனால கண்டிப்பா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யுங்க கூடவே அப்பா அம்மா இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு புது ஆடைகளை எடுத்துக் கொடுங்க தை மாதம் பொங்கல் வருதுல்ல ஸோ புது ஆடைகளை கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியில் ஆழ்த்துங்கள் அப்பா அம்மா ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க மாமனார் மாமியார் இருக்காங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க அது செய்யும் பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லை நான் இன்னும் கல்யாணமா வேலை சின்ன பையன்தான் இருக்கேன் உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யுங்க உங்களோட ஆசிரியர்களுக்கு செய்யுங்க இது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தும் கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கர பகவான் உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறார் அப்போ எனக்கு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தையின் வழியில் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு தந்தை வழி தொழில் அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சரிங்களா ஆன்மீகம் சார்ந்த சில அழைப்புகள் தங்களை நாடி வரும் அதை ஏற்று ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் அஞ்சில் இருக்கிறார் புது முயற்சியாள பிரச்சனைகள் தம்பியால தங்கச்சியால் ஒரு கருத்து வேறுபாடுகள் ஒரு வார் வாய்த்தால பேசின வேறுபாடுகள் எப்போயோ பேசிருப்பீங்க அந்த பிரச்சனை இப்போ கொண்டு வருவான் இது எல்லாமே உங்களுக்கு மனசில் நெருடிட்டே இருக்கும் அது எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உடைய மாமன் சார்ந்த வர்க்கங்கள் இல்லை மாமன் கூப்பிடக்கூடிய மாமனார் ஸோ இவர் சார்ந்த இடத்துல சிறிய வாய் வார்த்தைகள் சிறிய பிரச்சனைகள் வாய்ப்புகள் உண்டு அதனால அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதை அணுகுமுறையில் மேற்கொள்ளணும் அடுத்து உங்களுக்கு நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதி பத்தில் இருக்கிறாருங்க அப்போ வீடால உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் வீட்லயே ஒரு சுய தொழில் ஆரம்பித்துக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட பார்ட்னர் லைஃப் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கப்போகுது வீடு மூலயமாக உங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும் வாழ்க்கை துணையின் மூலம் ஒரு அழுத்தம் என்ன வாழ்க்கை துணையோட அம்மாவுக்கு இந்த விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு வாழ்க்கை துணையோட அவங்களோட வீட்டுக்கு சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்க அப்படிங்க அது விதமாக ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ஏற்படும் மேலும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் பொழுது அதுவே உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்கும் ஏன்னால் ஒரு இடத்துல ஒரு பொருளை இழந்தீங்கன்னா சரிங்களா இடத்துல அது கிடைக்கும் இப்போ விவசாயிகள் பார்த்திங்கன்னா அந்த தை மாதம் சொல்லும்போது ஒரு நெல்லை வந்து விதைப்பாங்க அது அவங்களுக்கு இழப்பு தான் ஆனால் அது இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி என்ன ஆகும் அது ஒரு நூறு நெல்மணியாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்போ சில விஷயங்கள் நீங்கள் இழப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு வருமானத்தை ஏற்படுத்தும் அதனால் அது ஒரு முதலீடாக தான் நீங்கள் நினைக்கணும் ஸோ யாருக்கு விஷயங்கள் செய்யணும் அதில் நல்லதுபடியாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக கொடுக்கும் உங்களுக்கு அதிபதியான அதிபதியான சனிசுர பகவான் ஸோ மனது பூர்வீகம் வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கை துணையால நிர்ணயிக்க போகுது அப்ப என்ன பண்ணணும் கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையை நல்லா பார்த்துக்கணும் சந்தோஷமா பார்த்துக்கணும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுங்க வீட்டில் அவங்கள செய்ய முடியல வேலைகளை நீங்க பகிர்ந்து செய்யுங்க அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க பிஸ்னஸில் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க வேலையின் மூலமாகவோ அட்லீஸ்ட் வீட்டுக்கு வந்த ஒரு புன்முறையோடு ஒரு காஃபி டீ கொடுத்திங்கனாலே போதும் என்ன நீங்கள் நல்லா சாப்பிட்டிங்களான்னு கேட்டிங்கன்னால் ஒரு சந்தோஷமான விஷயம் தான் அப்போ உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ரொம்ப நல்ல விஷயங்கள் என்னென்னா அவங்கள வாழ்க்கை துணையும் நல்லபடியாக நடந்துக்கணும் உங்களோட நண்பர்களை நீங்கள் நல்ல முறையில் நடத்திக்கணும் நண்பர்கிட்ட வந்து நான் இதை பண்ணால் எனக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நண்பரை நீங்கள் இங்கே டவுன் பண்ண நினச்சீங்கன்னா அது உங்களை டவுன் பண்ணும் ஸோ நண்பர்களுக்கு எந்த விஷயம் நல்லதோ அதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுவீங்க கூட்டு தொழிலில் இருப்பவர்களை நீங்கள் உயர்த்த நினைத்தால் நீங்களும் உயர்வீர்கள் ஸோ அதனால் கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பாக உடன் இருப்பவர்களை நல்ல முறையில் பார்த்துக்குங்க குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் இருக்கணும் அவங்களோட நடத்தைகள் ஏன்னா இப்போ ஆக்டிவிட்டிஸ்லாம் மாறும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் ஏன்னா வளர்கிறாங்கள குழந்தைங்க ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் கொஞ்சம் கவனிங்க சிய தீய நண்பர்களுடன் பழக்கங்கள் ஏற்படுத்துவதான வாய்ப்புகள் உண்டு அதனால் அந்த நண்பர்கள் கொஞ்சம் எப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்டிக்காமல் பார்த்து பக்குவம் நடந்துப்பா என்னென்னு டெய்லியும் ஒரு ஃப்ரெண்டு போல நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாமே சொல்லுவாங்க நீங்கள் கண்டிச்சிங்கன்னா மறைப்பாங்க அது ஒரு அழுத்தத்தை கொடுக்குறதான வாய்ப்புகள் உண்டு அதனால குழந்தைகள் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது கன்னீராசி அன்பளுக்கு முக்கியமான ஒரு அறிவுறுத்தல் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைகள் எப்படி இருக்கும் கன்னீராசி அன்பர்களின் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு மனதுக்கு பிடித்த ஒரு வேலையாகவே இருக்கும் ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய செயல்கள் வேலையாகவே இருக்கும் ஆனால் வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் உங்களோட முதலாளி இல்லைனா உங்களோட உயர் அதிகாரிகள் சரிய அழுத்தங்கள் ஏற்படும் வேலையை டைமுக்கு முடிக்கல சொன்னவற்றை காப்பாற்றலை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனால பார்த்து பக்குவமாக டைமிங் ஷெடியூல் போட்டு கன்னிராசி என்பர்கள் நேர மேலாண்மையை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் உங்களுக்கு பதினோராம் அதிபதி சந்திர பகவான் வரார் ஸோ லாபங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் ஸோ புதுசாக பிரான்ச் என்ன ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் புது பிரான்சஸ் அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படி இல்லைனா உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குது உங்களோட கிரகநிலைகள் எப்படி இருக்குது உங்கள் ஜாதகத்தில் பார்த்து உங்களுக்கான தேதிகள் குறித்து கொடுக்கப்படும் ஸோ அதுபடி நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம் மேலே உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சூரிய பகவானாக இருக்கிறார் அவர் அஞ்சில் இருக்கிறார் அப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சிறிய விரயங்கள் ஏற்படும் சரிங்களா குழந்தைகளுக்கு ஒரு சிறிய விரயங்கள் எப்படிங்க வாய்ப்புகள் உண்டு அப்போ என்ன விரயமாக இருக்கணும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ணுங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு எஃப்டி போடுங்க ஃப்யூச்சர் எஃப்டி சரிங்களா ஃபியூச்சருக்காக போட்டு வைங்க ஒரு லேண்டு நீங்கள் வாங்கலாம் இது போல விஷயங்களை அவங்களுக்கு செய்ய முடியுது எங்கே நானும் வேலை இருக்கேன் நான் எப்படிங்க குழந்தைக்கு லேண்ட் வாங்குது எப்படி போடுறது அப்படின்னு கேட்குறீங்க ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் குழந்தைகளுக்காக ஒரு வங்கி கணக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் முக்கியமாக வங்கியை விட போஸ்ட் ஆஃபீஸ் எடுத்துக்கலாம் போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பு கணக்கு ஆரம்பித்து உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூபாவோ சரிங்களா இரநூறுபாவோ ஏதோ ஒன்று மாதம் மாதமோ வார வாரமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேமிப்பை உருவாக்குங்கள் இது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும் ஸோ அதனால் கனிராசி என்பர்கள் நான் சொன்ன மாதிரி காலையில ஆறு மணிக்கு அந்த வாயிலே தண்ணி வச்சு சொல்றேன் பாத்தீங்களா அந்த பரிகாரத்தை செஞ்சிங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான சக்சஸும் கொடுக்க ஆரம்பிச்சிடும் இன்றே ஆரம்பிச்சிருங்க இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது ஒரு பரிகாரமா இருக்கும் நன்றி வணக்கம்